அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். பிரான்ஸ், இங்கிலாந்து உள்பட இருபத்தெட்டு நாடுகள் இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என்றுதான் சொல்லுகிறதே தவிர ஹமாசுகள் போரை நிறுத்த வேண்டும் என்று எந்த வற்புறுத்தலையும் செய்யவில்லை. ஹமாஸ் ஏன் போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்கவில்லை? காசா பீஸ் டாக் ஏன் பாதியில் நின்றுவிட்டது? எந்த பதிலையும் ஹமாஸால் தர முடியவில்லையே. ஏன் என்று விசாரித்து பார்த்ததில் பல உண்மைகள் வெளிவருகின்றன. அங்கு செல்போன் டவர்கள் இயங்காததால் கத்தாரில் உள்ள பீஸ் டீல் வியாபாரிகளுடன் காசா லோக்கல் ஹமாஸ் வியாபாரிகள் தொடர்பு கொள்ள முடியலையாம். டெலிகம்யூனிகேஷன் டவர்கள் எல்லாம் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ளது. இவங்க என்ன பேசினாலும் இஸ்ரேலுக்கு தெரியாம போகாது. ஹமாசுகள் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வெளியே நடமாட முடியவில்லை. ஹமாசுகளுக்கு காசாவில் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. ஈரானுக்கு ஆதரவாக இருந்த பாலஸ்தீனர்கள் இப்போது ஹமாஸை கண்டாலே முகத்தை திருப்பிக்கிட்டு போறானாம். பாலஸ்தீனர்கள் காசாவை விட்டு வெளியேற முயற்சித்தால் அவர்களின் காலில் சுட்டு அவர்களை முடமாக்கி ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிடுறாங்க. அதனால் அவர்களது ஃபேமிலி உணவுக்கு திண்டாட வேண்டியதாக இருக்கு. பாலஸ்தீனர்கள் அப்படி முயற்சிக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களையும் குழந்தைகளையும் ஈவு இரக்கமின்றி கொன்றுவிட்டு பழியை தூக்கி இஸ்ரேல் இராணுவம் மேல போட்டு விடுகிறார்கள். இப்படித்தான் டாயிப் என்ற நகரில் இருந்த ஒரே ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தின் பக்கத்தில் இருந்த கல்லறைக்கு வெளியில் வளர்ந்திருந்த கோரை புல்லை தீயை கொளுத்தி வைத்துவிட்டு இஸ்ரேல் இராணுவம் தாக்கியதால் சர்ச்சு பற்றி எரிகிறது என்று அல் ஜசீரா டிவி மூலம் வதந்தியை பரப்பினார்கள். அந்த சர்ச்சு பாதிரியாரே அப்படி எந்த தாக்குதலும் நடக்கவில்லை, சர்ச்சு அப்படியே தான் இருக்கிறது. பழங்கால சர்ச்சு பின்னாலே இருக்கிறது, புது சர்ச்சு அதுக்கு முன்னாலே இருக்குது. மீடியாக்களுக்கு அவர் பேட்டி கொடுத்ததை இவர்கள் ஒளிபரப்பவே இல்லை. இஸ்ரேல் எந்த வழிபாட்டு தலங்களையும் அழிப்பதில்லை. மசூதிகளை ஏன் தாக்குனாங்க? அங்கு இஸ்ரேல் விரோத பயங்கரவாத நடவடிக்கைகள் நடைபெற்றதால் தான் அதை தாக்கி அதில் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை அழித்தது. ஆயுதங்கள் அழியும் போது மசூதியும் அழியும் அல்லவா? மற்ற எந்த வழிபாட்டு தலங்களிலும் வெடிகுண்டுகள் இல்லையே. மசூதிக்குள் அல்லாஹ் இருக்கிறானோ இல்லையோ, வெடிகுண்டு கண்டிப்பாக இருக்கும். பாலஸ்தீன ஆண்களை ஹமாஸ் படையில் சேருமாறு ஹமாஸ்கள் வற்புறுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் அதை விரும்பவில்லை. ஹமாஸ்கள் காசா பிரச்சனையை மேலும் காம்ப்ளிகேட்டடாக ஆக்கினார்களே தவிர அதை தீர்க்க அவர்களால் முடியவில்லை என்று அங்குள்ள மக்கள் இப்பதான் புரிஞ்சிருக்காங்க.
டியூப்லைட்டாக இருக்காங்க. அதன் வெளிப்பாடு தான் ஆங்காங்கே நடைபெறும் ஹமாஸ் எதிர்ப்பு கோஷங்களும் பேரணிகளும். காசாவில் உணவு பஞ்சம் வந்ததற்கு இந்த ஹமாசுகளே காரணம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போது எதிர்ப்பு கோஷங்களை கேட்டு ஹமாசுகள் கொதித்து போயுள்ளார்கள். இவனுங்க நம்மளை சம்பாதிக்க விடமாட்டான் போல இருக்க, நம்ம பொழப்புல மண்ணள்ளி போடுறதுக்குன்னே இருக்கிறானுங்க என்று அவர்கள் இப்போது புலம்புகிறார்கள். ஹமாஸ் கூலிப்படைகளுக்கும் கூலி சரியா வந்து சேரவில்லை என்று பலர் அங்கிருந்து ஓடிப்போக தயாராக இருக்கிறார்கள். காசாவில் ஏற்பட்டுள்ள ஆயுத தட்டுப்பாடு, ஆயுத கிடங்குகள் அழிப்பு, ஆழமான டனல்கள் அழிப்பு, உணவு தட்டுப்பாடு எல்லாம் சேர்ந்து ஹமாசுகளை நிலைகுலைய வைத்து விட்டது. இப்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் காசா நிலப்பரப்பை is Israel கைகளுக்கு வந்துவிட்டது. இதுவரையில் டேர் அல் பாலா பகுதியில் தான் இஸ்ரேலிய மெர்காவா டேங்குகளும் சேரியட்டான் தரைப்படைகளும் நுழையாமல் இருந்தது. இப்போ அதுவும் நடந்தேறிவிட்டது. இப்போது அந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு செல்லுமாறு பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் நோட்டீஸை ஏற்கனவே பறக்க விட்டு விட்டது. மக்களும் அங்கிருந்து நகர்ந்து விட்டார்கள். அவர்களை ஹமாசுகள் தடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஹியூமன் ஷீல்டுகள் வெளியேறுவதில் அவர்களுக்கு விருப்பமில்லை. டேர் அல் பாலாவில் இயங்கி வந்த ஃபுட் கோர்ட்டு மூடப்பட்டு விட்டதால் அங்கு தங்கியிருப்பதில் அர்த்தமில்லை என்று மக்கள் வெளியேறிவிட்டார்கள். ஹமாசுகளுக்கும் உணவு கிடைப்பதில் சிக்கல் வந்துள்ளது. டேர் அல் பாலாவில் பிணைய கைதிகள் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே மிக ஜாக்கிரதையாக இஸ்ரேல் அங்கு தாக்குதலை நடத்தும். அவர்களை மீட்காமல் நாங்களும் ஓயமாட்டோம் என்று இஸ்ரேல் இராணுவம் சூளுரைத்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவ என்ஜினியர்கள் லேண்ட் மைன்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தாக்கும் பணி கொஞ்சம் தாமதம் அடைகிறது. சமீபத்தில் ஐந்து இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் லேண்ட்மைன் தாக்குதலில் உயிரிழந்து விட்டார்கள். அதனால் மேலும் அதுபோல் நடக்காதபடி மெதுவாக அவர்கள் இப்போது முன்னேறுகிறார்கள். டேர் அல் பாலாவில் இஸ்ரேலிய படைகள் நுழைந்துள்ளதால் அங்கிருக்கும் பிணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அவர்களின் உறவினர்கள் அஞ்சுகிறார்கள். இந்த சந்தடி சாக்கில் சமாதான காரியங்களுக்காக ஈரான் சீனாவிடமிருந்து ஃபைட்டர் ஜெட் விமானங்களையும் ஏவுகணைகளையும் வாங்கிவிட்டது. அதை மொசாத்து ஷின்பெட்டு படம் எடுத்து இஸ்ரேலிடம் கொடுத்து விட்டது. ஈரானின் சுப்ரீம் லீடர் இறந்தாலும் மீதமுள்ள அரையணா ஒன்றையணா தலைவர்களை வைத்து இஸ்ரேலை அழிக்கும் சமூக பணியை ஈரானியர்கள் தொடர்ந்து செய்வார்கள் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். இஸ்மாயில் ஹனியாவை கொன்ன மாதிரி சுப்ரீம் லீடரையும் கொன்னு சமாதியை கட்டுங்கப்பா என்று ஈரானியர்கள் ஈரானிய சுவற்றில் கரித்துண்டால் எழுதி வைத்திருக்கிறார்கள். கோமினியும் இதுவரை குழிக்குள் இருந்து எடுக்கப்பட்ட ரெக்கார்டட் வீடியோ கிளிப்புகளைத்தான் டிவியில் வெளியிடுகிறார். ஓப்பன் கிரவுண்டு டாக்கை நடத்த அவரால் முடியவில்லை. அந்த தைரியம் அவருக்கு இல்லை.
அவர் உண்ணும் உணவு நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் முதலில் போட்டு டெஸ்ட் பண்ணிய பிறகுதான் அவர் சாப்பிடுகிறாராம். நாய் செத்தா ஸ்லோ பாய்சன், பன்னி செத்தா டெட்லி பாய்சன் என்று சொல்லுகிறாராம். அகில உலக டெரரிச தலைவன் கோமான் கோமனியை இப்படி குழிக்குள்ள தள்ளி வாழ வச்சிட்டீங்களாடா. கோமினியோ எந்த வெளிநாட்டு பொம்பளைக்கும் டூரிஸ்ட் விசா கொடுக்காதே, மீறி கொடுத்தால் கொடுத்தவனுக்கு விசா கொடுத்து மேலே அனுப்பிடுவேன் என்று எச்சரித்துள்ளார். ஈரானில் உள்ள போர்டோ குகையில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று காட்ட இன்னும் ஆறு மாதத்துக்குள் ஒரு சின்ன அணுகுண்டையாவது செய்து நாம் வெடித்து காட்ட வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டு இருக்காராம். காசாவில் ஆஸ்பத்திரிகளில் நோயாளிக்கு வரும் உணவில் பாதியை ஹமாசுகள் பிடுங்கி கொண்டு போய்விடுகிறார்களாம். ஹமாஸ் கூலிப்படைகளும் மால் நியூட்ரிஷனால் அவதிப்படுவதால் peanut butter, Protinex powder, ready to use therapeutic boost ஐட்டங்களை அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கி தர சொல்லி கத்தார் வியாபாரிகளை ஹமாஸ் சில்லறை வியாபாரிகள் நச்சரிக்கிறார்களாம். அதோடு அவர்களுக்கு soya yoghurt, milk jelly, pan cake, bun butter jam எல்லாம் வேணுமா. திங்கிறதுக்கென்றே பிறந்தவனுங்க ஆச்சே, கேட்கத்தானே செய்வான். உனக்கு இதெல்லாம் வாங்கி தர்ற அளவுக்கு நீ என்னத்துக்கு பெருசாக கிழிச்சு விட்ட என்று பதிலுக்கு கத்தாரில் இருந்து பெருசுகள் கேட்கிறார்களாம் கேள்வி. பாலஸ்தீன குடும்பங்களுக்கு நடுவில் வந்து ஹமாஸ் இரவில் படுத்து உறங்குவதால் பாலஸ்தீனர்கள் பிள்ளை செய்ய முடியவில்லையே என்று குமுறுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் குண்டு சத்தம், மரண ஓலம், பிணங்களை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிகளுக்கு ஓட்டம் எடுக்கும் மக்கள், பெண்கள், குழந்தைகளின் அழுகுரல் என்று நரகமாக ஆகிவிட்டது இந்த காசா பகுதி. ஹமாஸ் முழுமையாக அழிந்தால்தான் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று இஸ்ரேலும் சொல்லிவிட்டது தெளிவாக. ஹமாஸ் அரசாங்கம் அமைந்தால் நாங்களும் உங்களுக்கு வீடு கட்டி தருவோம் என்று ஹமாஸ்கள் கூறியதை எவனுமே காது கொடுத்து கேட்கவில்லை. ஹமாஸ்கள் கூறும் பொய்யை மக்கள் நம்ப தயாராக இல்லை. உலக நாடுகளை இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கைகளை விட வைப்பதற்காக பணம் செலவழிக்கிறார்கள் இந்த ஹமாசுகள். அதில் சிறிது வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். பெஞ்சமின் நேத்தன்யாகுவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளை திசை திருப்பும் முயற்சியில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். தெற்கு காசாவில் உள்ள டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நீளமுள்ள அலிகள் வாழ்ந்த எலி குகையை ஐடிஎஃப் இராணுவம் ஜபலியா ஏரியாவில் தகர்த்துள்ளது. அது இருபது மீட்டர் ஆழத்தில் கட்டப்பட்டிருந்ததாம். அந்த குகை அழிக்கப்படும் வீடியோவை சமூக வலைதளங்களில் இஸ்ரேலிய இராணுவமே வெளியிட்டுள்ளது. இந்த டனலை கட்டுவதற்காக காசா சிட்டி கார்பரேஷன் நிதியிலிருந்து பெரும் தொகையை ஒதுக்கி ஹமாஸ்கள் இதை கட்டினார்களாம். காசா மக்களுக்கு தண்ணீர் குழாய் போட்டு அது அழிந்து போன மாதிரி ரொம்ப கவலைப்படுறாங்க. பாதாள சாக்கடை திட்டத்துக்கு நிதி ஒதுக்குவதாக கணக்கு வேற எழுதி வச்சிருக்கானுங்க. சரிதான், அப்ப தமிழ்நாட்டை பார்த்து அப்படியே அட்டர் காப்பி அடிச்சிருக்கான் என்று நமக்கு நல்லாவே தெரியுது. இடி ரைடு அங்கேயும் வந்தாதான் இவனுங்க அடங்குவானுங்க போல. International social service organisation W H O நிறுவனங்கள் இஸ்ரேல் அறிவித்த எவாக்குவேஷன் நோட்டீஸை கொஞ்சமும் பொருட்படுத்தவே இல்லை. அவைகள் அங்கிருந்து வெளியேறவே இல்லை. அப்புறம் குப்புறக்க வந்து செத்து கிடக்கும் போது இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயலை பாரீர், அராஜக தாக்குதலை பாரீர் என்று போட்டோ பிடித்து நியூஸ் போடுவானுங்க. சமூக வலைதளங்களில் கட்டுரைகள்லாம் எழுதுவானுங்க. அதை போட்டோ பிடிச்சி ஐரோப்பிய நாடுகளிடம் போய் பணத்தை காட்டி நிதி வசூல் செய்ய வேண்டியது. வந்த நிதியை கொண்டு போய் துபாய் ஹோட்டல்களில் போய் பெல்லி டான்ஸ் பார்க்க வேண்டியது. இதுதானே எத்தனை நாளும் நடந்துக்கிட்டு வந்திருக்கு. ஹமாஸ் ஷேக்குகள் எப்படி சொகுசு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா இப்படித்தான். உணவு பஞ்சம், பட்டினி சாவு, மால் நியூட்ரிஷன், போதுமான மருந்து இல்லை, குடிநீர் இல்லை, டென்ட் இல்லை, படுத்தா தூக்கம் இல்லை என்று மக்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் போது பாலஸ்தீனர்களை எங்கள் நாட்டில் அகதிகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இந்த அரபு முஸ்லிம் தேசங்கள் ஈவு இரக்கம் இல்லாமல் சொல்லுவது கொடுமையிலும் கொடுமை. ஹமாஸ் வியாபாரிகளுக்கு முதலீடு செய்யும் கத்தார் ஷேக்குகள் கூட அறுநூறு மில்லியன் டாலர் செலவழித்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு போயிங் செவன் ஃபோர் ஒன் விமானம் வாங்கி பரிசளிப்போமே தவிர பாலஸ்தீன அகதிகளுக்காக நாங்க ஒரு சல்லி காசு கூட செலவழிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறது. இந்த இஸ்லாமிய நாடுகள் இப்படி அமைதியாக இருப்பதினால் தான் அவர்களை அமைதி மார்க்கத்தினர் என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேல் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்ல எந்த அரபு தேசமும் வருவதில்லை, சிந்திப்பதில்லை. பாலஸ்தீனத்தில் உள்ள ஒரு இஸ்லாமிய சமூகம் தானே அவர்கள். அவர்கள் அழியாமல் இருக்க பாலஸ்தீனர்களை ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கேட்டால், அவர்களை அகதிகளாக ஏற்றுக்கொண்டால் அவர்கள் பாலஸ்தீனத்துக்காக போராடுவதை நிறுத்தி விடுவார்கள். நிறுத்திவிட்டு இங்கேயே தங்கி சுகமாக வாழ்ந்து விடுவார்கள். அப்புறம் அவனுங்களை வெளியேற்ற பாலஸ்தீனனே வெளியேறு இயக்கத்தை நாங்கள் நடத்த வேண்டியது வரும். அதெல்லாம் தேவையா அப்படிங்கிறானுங்க. பாலஸ்தீன பிரச்சனைகள் தீராம இருந்தால் தானே மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், பெட்ரோல் விலையும் இறங்காமல் இருக்கும், நாங்களும் நாலு காசு பார்ப்போம். டூ ஸ்டேட் சொல்யூஷன் வந்துவிடக்கூடாது என்று எவ்வளவு கண்ணும் கருத்துமா இவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் தெரியுமா? அதற்காக எத்தனை கூலிப்படைகளை காசு செலவழித்து வளர்த்து கொண்டு வருகிறார்கள். மனித உரிமை ஆணையத்துக்கு மட்டும் எத்தனை தண்ட காசு அழுதிருப்பார்கள் தெரியுமா? நீ என்னமா அகதிகளை ஏத்துக்கோன்னு ஈஸியா சொல்லிவிட்ட, நாங்க படுற பாடு எங்களுக்கு தானேயா தெரியும். அதற்காக எத்தனை கூலிப்படைகள், எத்தனை ஏவுகணைகள் ஆர்எஸ்பி பிரஸ் மீடியாக்கள் களத்தில் உள்ளார்கள் தெரியுமா? ஆன்டிசெமட்டிசத்தை அழியாமல் பாதுகாக்க எத்தனை ஆன்டிசெப்டிக் டியூப் மருந்துகளை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் தெரியுமா? எங்களோட ஃபார்மா கம்பெனிகளை இழுத்து மூட வச்சுடுவ போல இருக்கு. இந்தியாவில் தான் ஃபார்மா மாஃபியாக்களை தலையெடுக்க விடாமல் மோடி பண்ணினார்னா இங்கேயும் நீ வந்து இடைஞ்சல் பண்றியா? போர் நின்று போனா ஆயுத சேல்ஸ் நின்று போய் ஆயுத வியாபாரிகளின் நாடுகளான America, Britain, Norway, Sweden, France, Italy, China, Russia, Germany போன்ற நாடுகள் எவ்வளவு பொருளாதார இழப்பை சந்திக்கும் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு அக்கறை கொஞ்சமாச்சு இருக்கா? அந்த நாடுகளில் இன்ஃப்ளேஷன் எவ்வளவு வரும் என்று உனக்கு தெரியுமா? உள்நாட்டு கலவரங்கள், வேலையில்லா திண்டாட்டம், பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி ஏற்படுவதை பற்றி எல்லாம் நீ என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கியா? அந்த நாட்டு எதிர்கட்சிகளுக்கு ஜாங்கிரி பாக்ஸ் கொடுக்கறதுலயே நீ குறியா இருக்க. இதை பத்தியெல்லாம் சிந்திக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சமாவது கிட்னி இருக்கா? எத்தனை முறை விளக்கி சொன்னாலும் உன் கிட்னி மட்டும் வேலை செய்யவே மாட்டேங்குதே. அவனுக்கு ஆதரவாகத்தானே நீ பேசுற. டேர் அல்பாலாவுக்குள்ள போன ஐடிஎஃப் படைகள் தாக்கியதில் நூத்தி நாலு ஹமாஸ்கள் ஹமாஸ் பொதுமக்கள் செத்து போயிருக்காங்க. அதை பத்தி உனக்கு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா? ஹமாஸ் மக்களை கொன்று இப்படியாடா உணவு பஞ்சத்தை நீ போக்க போற? ஹமாஸ் பீஸ் டீலை ரிஜெக்ட் பண்ணதுக்கு இது பதிலடியா அல்லது ஐந்து இஸ்ரேலிய வீரர்களை கொன்னதுக்கு பதிலடியா என்று ஒரு விவரமும் தெரியவில்லையே. நடக்கிறது எதுவுமே தெரியாம இன்னும் ஒரு வாரத்தில் பத்து பிணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று நோபல் பரிசுக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையும் ட்ரம்ப் சொல்றார். காசால விழுகிற குண்டுகளை பார்த்துக்கிட்டு ஆம்பளை புள்ள அல்ஷாரா அல் ஜொலானி இம்மீடியட் சீஸ்ஃபயரை அறிவிச்சிட்டார பாத்தியா? ஹோஸ்டேஜ் டீலுக்கு ஹமாஸ் ஒத்துக்காததால் இன்னும் நிறைய பொதுமக்களை சாவுக்குழிக்குள் ஹமாஸ் தள்ளும் என்பது அது மட்டும் நமக்கு நல்லாவே தெரிகிறது. டேர் அல்பாலாவில் பொதுமக்கள் செத்துட்டதா சொல்றியே, அவங்க எல்லாம் எப்பவோ பிட் நோட்டீஸை பார்த்ததும் வெளியேறி விட்டாங்க. அங்க சாகிறது பூரா ஹமாசுகள் தான். அதாவது தெரியுமா, எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே காது குத்தி இருக்குப்பா, உயிரோடு இருந்தால் தானே சாக முடியும் என்று காசா மக்களும் உணவுக்கு அலை மோதுகிறார்கள். இந்த கொடுமைகளை அல்லாவும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கான். ஹூத்திஸ்களுக்கு கப்பலில் சென்று கொண்டிருந்த ஆயுதங்களை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. காசாவில் உணவு தட்டுப்பாடு என்றால் ஏமனில் ஆயுத தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. காசா காவுகளுக்கும் சாவுகளுக்கும் இப்போதைக்கெல்லாம் அது நிற்காது என்றுதான் தெரிகிறது. சரி, நான் மீண்டும் வந்து மீதியை சொல்கிறேன். jai hind.